நடிகர் ராதாரவி எப்போதுமே தெளிந்த சிந்தனையோட மனசுல பட்டதா பேசிடுவாரு. எந்த விஷயமா இருந்தாலும் உணர்வு பூர்வமா தான் கருத்தை பதிய வைப்பாரு. சமீபத்துல ஒரு ஊடக பேட்டியில பல விஷயங்களை பேசியிருக்காரு. அப்போ அவர் பேசும்போது, பிரதமர் மோடி மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தேன், அதெல்லாம் இப்போ காணாம போயிருச்சு. ஏன்னா ஜல்லிக்கட்டு விஷயத்துக்காக வராதவர் குற்றம் சாட்டப்பட்ட ஈஷா அமைப்பின் சிலை திறப்பு விழாக்கு வந்திருக்காரு. ஒரு பிரதமர் இப்படி செய்யலாமா? யானையோட வாழிடத்துல கட்டிடம் கட்டிருக்கிறது குற்றம் தானேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறமா ரஜினி பத்தி பேசும்போது, ரஜினி சார்னு சொல்றதுக்கு அவருடைய வளர்ச்சியே காரணம். ரஜினியின் சில பிரச்சனைகளின் போது நாங்க அவருக்கு பக்கபலமா இருந்திருக்கோம். அவர்கிட்டக்கே கேட்டு பாருங்க. ரஜினியோட உடல்நிலை சரியில்லாம சில வருடங்களுக்கு முன்னாடி மருத்துவமனையில இருந்தாரு. அப்போ நாங்க அவரை பார்க்க விரும்பினோம், ஆனா அனுமதி கிடைக்கல. அந்த நேரத்துல குஜராத்தின் முதல்வராக இருந்த மோடி அவரை பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. ரஜினி சார் தப்பா எடுத்துக்க வேண்டாம், இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா மோடி வர மாட்டாரு, நாங்க தான் வருவோம். இப்படி ராதாரவி தான் மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.